Driverless water craft பண்ணிட்டு இருக்கோம். அதாவது நீங்கள் ஒரு போட்டில் ஏறி உட்காந்திங்கன்னா அதுவே தானாக உங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தானாக கூட்டிகிட்டு போகும். அது இல்லாமல் இதில் ஏகப்பட்ட safty ஃபீச்சர்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டால் தான் அவங்கள அடுத்த இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் அந்த boat வந்து ஒரு எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னா, அந்த boat எத்தனை தான் தண்ணி உள்ளே வந்தாலும் அது சிங்கே ஆகாது. அண்ட் இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வேர்ல்ட் டூரிசம் ஆர்கனைசேஷன், அதாவது யுனைடெட் நேஷன் வேர்ல்ட் டூரிசம் ஆர்கனைசேஷனால ரெக்கக்னைஸ் பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட். அண்ட் அதுவும் இல்லாமல் எங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அந்த கொச்சின் ஷிப்யார்ட், அப்புறம் நம்ம பிஎஸ்டி ஸ்டெப், அப்புறம் ஐஐஎம் கோழிக்கோடு, பல இதுலேருந்து நம்மளுக்கு ஃபண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. So from central government to international funds நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இதை வச்சு நாங்கள் இப்போ ஒரு வாட்டர் கிராஃப்ட் டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இனி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து ஒன் இயர்க்குள்ளே டிப்ளாய்மெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் இதெல்லாமே இனி ஸ்பீடப் பண்ணி ப்ராசஸ் பண்ணிருக்கோம். அண்ட் இது வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து ஜாலியாக போட்டில் ஏறி உட்காந்து ஒரு ஆள் இல்லாமல் நீங்கள் வாட்டுக்கு போயிட்டு வரலாம். ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு போர்டிங் பாஸ் கிடச்சிரும். அந்த போர்டிங் பாஸ் ஸ்கேன் பண்ணிங்கன்னா அது வாட்டுக்கு உங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். It's a kind of experience. வேறில் இப்போ நீங்கள் ஒரு டெஸ்லா காரில் பயணிக்கிற மாதிரி ஒரு டெஸ்லா வாட்டர் கிராஃப்டில் நீங்கள் போகலாம். ஸோ இது ஒரு new kind of experience that we are bringing. So இது வந்து எங்களோட கம்பெனியோட ஒரு மார்க்கெட் என்ட்ரி ப்ராடக்டாக நாங்கள் கொண்டு வரோம். அண்ட் இதுலேருந்து நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் ஃபார் டிஃபென்ஸ்க்கும் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை வச்சு நாங்கள் எங்களோட மார்க்கெட்டை வேலிடேட் பண்ணிட்டு நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் டிஃபென்ஸ்க்கும் போகிறதுக்கு எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம், இனி ஒரு ஒன் இயரில் நம்ம எல்லாருமே ஒரு driverless boats across India, starting from Tamil Nadu, we will be operating. And இந்த boat வந்து நாங்கள் ஆப்ரேட் பண்ண மாட்டோம் டேரெக்டாக. We will be get we will be இந்த boat வந்து ஒரு டூரிசம் அத்தாரிட்டிஸ்ட்டை கொடுத்துருவோம், which means T T D C or Karnataka tourism. So இந்த மாதிரி டூரிசம் அத்தாரிட்டிஸ்ட்டை கொடுத்துருவோம். boat டெஸ்டிங் ஃபெசிலிட்டி நாங்கள் இப்போ கிரியேட் பண்ணியிருக்கோம் வாலாங்குளம் lake இல். ஸோ வாலாங்குளம் lake இல் இந்த போட்டுக்கான டெஸ்டிங் இதெல்லாம் நாங்கள் பண்ணிருக்கோம். அது எப்படி போட்டில் ட்ராவல் பண்ணும், அப்புறம் ஏதாவது எது போட்டுக்கு எதிரில் ஏதாவது வந்துச்சுன்னா அது எப்படி இந்த boat அவாய்ட் பண்ணிட்டு போகும் அப்படிங்கிற டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லாம் இங்கே நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட ஆஃபீஸ் சுந்தராபுரம்லேயும் அப்புறம் பிஎஸ்சி ஸ்டெப் அங்கேயும் நாங்கள் எங்களோட டெக்னாலஜி ஆஃபீஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து டெஸ்டிங் பே அப்படின்னா என்னென்னா, இந்த வாட்டர் கிராஃப்ட் எப்பெல்லாம் டெஸ்ட் பண்ண முடியுமோ அப்படி அந்தந்த கண்டிஷன்ஸில் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு இதுக்கான ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் எடுத்திருக்கோம்.
நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி இப்போ டூ மந்த்ஸ் ஆச்சு and we will finish it by நாங்கள் இன்னும் ஒன் இயரில் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வந்து இப்போ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட்டு த்ரீ டி ஆப்ஜெக்ட் டிடெக்ஷனில் ஒர்க் பண்ணிருக்கோம் நாங்கள். லைக் த்ரீ டி லிடார்ங்கிற ஒரு சென்சார் யூஸ் பண்ணிருக்கோம். அந்த சென்சார் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் த்ரீ சிக்ஸ் த்ரீ சிக்ஸ்டி வியூவில் ஒரு two hundred to three hundred மீட்டர்ஸ்க்குள்ளே இருக்க எல்லா டேட்டாவும் உங்களுக்கு தெரியும். லைக் அதனால மற்ற போட்டு ஒரு முந்நூறு மீட்டருக்குள்ளே இருக்க என்ன மாதிரியான போட்டாக இருந்தாலும் அதால் கண்டுபிடிக்க முடியும். அந்த அந்த boat என்ன ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, என்ன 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 டேரக்ஷனில் வருது, என்ன ஸ்பீடில் வருதுங்கிற கூட நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். கால்குலேட் பண்ணி எங்கள் போட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சோடனே அந்த போட்டை அதுக்கேற்ற மாதிரி பார்த்துருந்து ரீரூட் பண்ணோம். வே வேறு வழியில் போகலாமா, இல்லை ஸ்டாப் பண்ணலாம், பாஸ் பண்ணலாமா, அந்த என்ன அந்த boat என்ன ஸ்பீடில் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மூவ் பண்ண ஆரம்பிக்கும் இந்த இது. அண்ட் எங்களோட எங்கள் டீம் வந்து ஃபைவ் மெம்பர்ஸ் இருக்காங்க இப்போ. And we are all from mechatronics and A M L department. இப்போ நாங்கள் வச்சிருக்க boat வந்து two seat electric boat, which is அதுக்கு வந்து ஒரு five kilo watt hour battery இருக்குது. அண்டு ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் இருக்குது, which is which is about thousand H P motor அது. அண்டு எங்கள்கிட்ட இருக்க சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான சிஸ்டம், which K அது வந்து லிடார் டேட்டாவை, அதாவது த்ரீ டி பாயிண்ட் க்ளவுடுன்னு சொல்லுவாங்க அந்த லிடார் டேட்டாவை, அதை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு அண்ட் அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு அதால் சஃபிஸ்டிகேட்டடாக பண்ண முடியும். அண்டு எங்களோட ரன் டைம் வந்து இப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது six hours run time fix பண்ணியிருக்கோம். எங்கள் பேட்டரி வந்து இப்போ சிக்ஸ் ஹவர்ஸ் ரன் டைம் இருக்கனால ரேஞ்ச் வந்து டூ கிலோமீட்டர் ரேடியஸ்ஸு. அண்டு நம்ம எவ்வளோ டிஸ்டன்ஸ் மூவ் பண்ணால் சிக்ஸ் டு டென் கிலோமீட்டர்ஸ் முடிக்குமே நம்மளால் மூவ் பண்ண முடியும். நம்ம இப்போ போட்டு வந்து six six hours run time இருக்குது. அண்ட் இவ்வளோ டிஸ்டன்ஸ் போகிறனால நம்ம வேர்ல்ட்லேருந்து எங்கேருந்து வேணால் அதை மானிட்டர் பண்ணலாம். அண்டு அதோட எஃபிஷியன்சி, அதோட ஸ்பீடு அண்ட் பேசஞ்சர் safty, பேசஞ்சருக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிக்கலாம். இல்லை எமர்ஜென்சினாலுமே நம்மளால் ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும், போட்லேயும் இருக்கும், அண்டு கிரவுண்ட் ஸ்டேஷன்லேயுமே இருக்கும் ஒரு boat. அந்த பட்டன் நீங்கள் அமுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக boat வந்து எங்கே ஸ்டார்ட் ஆச்சோ அதே இடத்துக்கு ரிட்டர்ன் ஆக ஆரம்பிச்சு in in case of emergency.
So ஆள் இல்லாமல் போகிறது வந்து ஃபஸ்ட்டே ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போது வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்சஸ்ங்கிற ஒரு மார்க்கெட் வந்து பூம் ஆகிட்டு இருக்கு. Which means இப்போ நம்மள ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அதுலேருந்து பணம் சம்பாதிக்கலாம். ஸோ அதுதான் வந்து எங்களோட கான்செப்ட். ஸோ இதை வந்து இந்த ப்ராடக்ட் எப்படின்னா ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இது எப்படின்னா இப்போ நீங்கள் ஆள் இல்லாமல் ப்ரைவேட்டாக you can have your personal space, you can have your personal talks. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ ஒரு நீங்கள் ஒரு டெஸ்லாவில் ஃப்யூச்சரில் ஆட்டோனாமஸ் கார்ஸ் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி ஆட்டோனாமஸ் போட்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். End of the day it's a kind of experience similar to a thrilling ride. இது மாதிரி ஒரு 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 பயம் கலந்த ஒரு புது ட்ரை மாதிரி உங்களுக்கு இது ஒன்று இருக்கும். ஸோ இது வந்து இப்போதைக்கு ரெண்டு பேர் பயணிக்கிற மாதிரி ஒரு பர்சனல் வாட்டர் கிராஃப்ட். இது வந்து ஒரு பர்சனல் வாட்டர் கிராஃப்ட். ஸோ இது ஒரு ரெண்டு பேர் பயணிக்கலாம். அண்ட் இந்த வாட்டர் கிராஃப்டில் பார்த்தீங்கன்னா safty ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய வச்சுருக்கோம். ஸோ அந்த போட்டை எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னா, போட்டில் கம்ப்ளீட்டாக தண்ணியே முழுங்கினாலும் boat வந்து முழுங்காது. கம்ப்ளீட்டாக தண்ணியே ஃபில்லாக இருந்தாலும் boat வந்து முழுங்காது. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு naval architect from Cochin doctor Dilip கிருஷ்ணனால design பண்ணப்பட்ட ஒரு boat. அண்ட் ஆல்சோ இந்த போட்டுக்கான இன்னொரு safty ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப் ஜாக்கெட், நீங்கள் லைஃப் ஜாக்கெட் போட்டால் தான் இன்ஜினே ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் லைஃப் ஜாக்கெட் போடலைன்னா உங்கள் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது. And also it has triple redundancy sensor fusion சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா இப்போ எல்லா சென்சாரும் ப்ராப்பராக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டே இருக்கும். ஒன்ஸ் வெரிஃபிகேஷன் கரெக்டாக இல்லைன்னா உங்கள் boat ஸ்டார்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட safty ஃபீச்சர்ஸ் வச்சிருக்கோம். அது போக ஃபயர் safty ஃபீச்சர்ஸ், இப்போ வாட்டர் ஃபில் ஆச்சுன்னா அதுக்கு excavation features and every thing உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இது எப்படின்னா உங்கள் boat ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது கிரவுண்ட் ஸ்டேஷனில் உட்காந்து அந்த boat ஆப்ரேட் பண்ணுறவங்க எல்லாமே பார்க்கலாம். அதோட பேட்டரி ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குது, நீ எத்தனை நேரத்தில் ரிட்டர்ன் வரும், நீ எத்தனை நேரம் அதனால ட்ராவல் பண்ண முடியும், ஸோ அது டெட் ஆகுமா ஆகாதா, எல்லாமே உங்களுக்கு இது கிரவுண்ட் ஸ்டேஷனில் தெரிஞ்சிடும்.